அதிமுக நிறுவன தலைவர் எம்ஜிஆரின் 108வது பிறந்த நாளையொட்டி எம்ஜிஆர் சிலைக்கு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்துறாரு. அதோடு இல்லாம தொண்டர்களுக்கு மிக நீண்ட கடிதம் ஒன்றையும் பழனிசாமி எழுதியிருக்காரு. அதிமுக தலைமை கழகம் சார்பில் வெளியிட்ட அந்த செய்தி குறிப்புல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிமுக நிறுவன தலைவர் எம்ஜிஆரின் 108வது பிறந்த நாளான இன்று 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு சென்னை ராயப்பேட்டை அவ்வை சண்முகம் சாலை தலைமை கழக எம்ஜிஆர் மாளிகை வளாகத்தில் அமைந்துள்ள எம்ஜிஆர் உருவச்சிலைக்கு பொதுச் செயலாளர் edappadi palanisamy மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி கட்சி கொடியை ஏற்றி வைத்து இனிப்புகளை வழங்க உள்ளார். அதைத் தொடர்ந்து தலைமை கழக செயலாளர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்த உள்ளனர். இந்த நிகழ்ச்சியில அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் தங்கள் பகுதியில் உள்ள எம்ஜிஆர் சிலைகளுக்கு மாலை அணிவித்தும் ஆங்காங்கே அவரது உருவப்படத்தை வைத்தும் மரியாதை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் புதுச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மராட்டியம், கேரளா, டெல்லி மற்றும் அந்தமான் உள்ளிட்ட பிற மாநிலங்களிலும் எம்ஜிஆர் சிலைகள் படங்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி edappadi palanisamy தன்னுடைய தொண்டர்களுக்காக ஒரு கடிதம் எழுதியிருந்தார் இல்லையா? அதுல புரட்சி தலைவர் புரட்சி தலைவியின் பொற்கால ஆட்சியை தமிழ்நாட்டில் மீண்டும் மலர செய்யும் மாபெரும் மக்கள் பணியில் நாம் அனைவரும் முழு மனதோடு ஈடுபட இந்த நாளில் உளமாற உறுதியேற்போம். ஜனநாயகத்தை சீர்குலைக்க நம் அரசியல் எதிரிகள் எத்தனை திட்டங்கள் தீட்டினாலும் அவை அனைத்தையும் தவிடு பொடியாக்கி தமிழக மக்களுக்கு நல்லாட்சியை வழங்குகின்ற கடமையும் பொறுப்பும் நம் அனைவர் முன்பும் இருக்கிறது. அந்த பயணத்தில் கழக உடன்பிறப்புகள் ஒவ்வொருவருடைய உழைப்பும் ஆர்வமும் மிகவும் இன்றியமையாததாகும். உங்கள் முயற்சிகள் அனைத்துக்கும் என்றென்றும் நான் உறுதுணையாக இருப்பேன். நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்வோம். வெற்றி வாகை சூடுவோம். ஆர்வத்தோடு தொண்டாற்றுவோம். புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவியின் நல்லாட்சியை மலரச் செய்வது நம் ஒவ்வொருவரின் கடமை என்பதை நினைவில் கொண்டு பணியாற்றுவோம் அப்படின்னு தன்னோட தொண்டர்களுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. edappadi palanisamy ஓவர் கான்பிடன்ஸ்ல இருக்காரு. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம தான் ஜெயிப்போம் அப்படிங்கிற அந்த ஒரு கான்பிடன்ஸ், அந்த கான்பிடன்ஸ் அவருக்கு எங்கிருந்து வந்துச்சுன்னு தான் தெரியல. ஏன்னா அவங்க கட்சிக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. கட்சியை ஒருங்கிணைக்க சொல்லி பிரச்சனை, ஓபிஎஸ் மூலமா பிரச்சனை, சசிகலா தரப்பு மூலமா பிரச்சனை, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள். ஏன் கட்சி சின்னத்துக்கே பிரச்சனையா இருக்கு. இதுக்கு நடுவுல அவரோட உறவினர்கள் வீட்டுல இடி ரெய்டு வேற, பாஜகவோட கூட்டணி அழுத்தம், இது எல்லாத்தையும் தலையில சுமந்துக்கிட்டு தான் edappadi palanisamy உலா வந்துட்டு இருக்காரு. இவ்வளோ பிரச்சனைகளும் கடந்து எப்படி இவர் 2026 சட்டமன்ற தேர்தலில் சாதிப்பார்? அதுக்கான திட்டங்கள் என்ன? சாதாரண கள ஆய்வு கூட்டத்தையே இவங்களால எந்த பிரச்சனையும் இல்லாம நடத்த முடியல. அப்படி இருக்கும்போது இந்த மிகப்பெரிய தேர்தலை எப்படி சந்திப்பாங்க, அதுக்கான கட்டமைப்புகள் எல்லாம் சரியா இருக்கா அப்படிங்கறத நினைச்சு பார்த்தாலே தலை சுத்துது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியான தோல்விகள் தான் சந்திச்சுட்டு வர்றாரு. அதனாலதான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் கூட அவர் புறக்கணிச்சிருக்காரு. edappadi palanisamy இத்தனை தொடர் தோல்விகளுக்கு பிறகு வலுவான ஒரு வெற்றியை சந்திப்பாரா, அப்படி இல்லைன்னா தமிழ்நாட்டுல தங்களோட வாக்கு வங்கியை காப்பாத்திப்பாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அன்னபூரணி அரசு அம்மா பக்தி பரவசத்தின் உச்சம். அம்மன் கோவில் சந்து கேள்வி நாயகன் முக்தாரின் NerukkuNer நிகழ்ச்சியில் அனல் பறக்கும் விவாதம் ஜனவரி 18ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10 மணி முதல் காணத் தவறாதீர்கள்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236 93150 77173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.